முக்கியமாக இன்னொன்று நான் சொல்கிறேன், குழந்தைங்க அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வராதிங்க. பெரியவங்களா இருந்தால் அந்த கம்பியை பிடிச்சிட்டு அப்படியே வாங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, இந்த கை நடுக்கும் கால் நடுக்கும் அந்த மாதிரிலாம் இருந்தால் இந்த இதை ஏற முடியாது. எதனால் நான் சொல்கிறேன்னா, மற்ற மலை மாதிரி இல்லை. மற்ற மலையில் நம்ம உருண்டுட்டு போனால் கீழே ஒரு பள்ளத்தில் தான் கிடப்போம். நாங்கள் அப்படி கிடையாது, வெறும் பாறை. இந்த பா இந்த மலையே ஒரு பாறை மலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்க, இல்லைன்னா கீழே இருக்கிற அந்த நம்மளுடைய அர்த்தநாதீஸ்வரர் மட்டும் நீங்கள் இது பண்ணிட்டு போங்க. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே இருக்கிற இந்த குளம் சுனை நீர் உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த உச்சியிலேருந்து வருது இல்லைங்களா இந்த சுனை நீர். இந்த சுனை நீரில் தான் அந்த காலத்தில் பாண்டவர்கள் வந்து தங்கியிருந்து குடித்ததா ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்னால் எதுவுமே ஃபுல்லாக காட்ட முடியல, ஏன்னா நான் ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி நான் எடுத்துட்டேன். முழு வீடியோ வந்து திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நம்ம சேனலில், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள்.